நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்தன் பேசுகிறேன். இன்றைய ஒரு பதிவாக இந்தியாவோட ஒரு ஜாதகத்தையும் நரேந்திர மோடி அவர்களின் ஒரு ஜாதகத்தையும் பதிவிட்டு நம் பாரத பிரதமர் மதிப்பு மிக்க ஒரு அற்புதமான ஒரு தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதர் என்று சொல்லக்கூடியவராக இன்னைக்கு ஜொலித்து கொண்டிருக்கிறார். அவரோட திறமைகளை வெளிக்காட்டி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு உண்மையான நிலைப்பாட்டை எல்லாம் இந்த சேனல் வழியாக நான் அனுபவத்தின் உணர்ந்த கருத்துக்களையும் அவரோட ஜாதக ரீதியாக உள்ள கருத்துக்களையும் பதிவிடுகிற நண்பர்களே, அனைவரும் கேட்டு தங்களோட கருத்தை பதிவிடுங்கள். இந்தியா சுதந்திரம் வாங்கி 78 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப 15/8/1947 வாங்கினது. இப்ப இந்தியாவோட ஜாதகத்தை பார்க்கும்போது இந்தியாவோட ஜாதகம் எந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது இந்தியாவோட நட்சத்திரமே பூச நட்சத்திரம், கடகராசியில இந்தியா வந்து அன்றைக்கு வந்து சுதந்திரம் வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப தலைவர் நம்ம பிரதமரோட ஜாதகத்தை பார்க்கும்போது அவரும் வந்து அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி, அது சனியோட ஆதிக்கம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சு, ஒரு ஒற்றுமை. இது இரண்டு நட்சத்திரமும் சனியோட ஆதிக்கம்னு வச்சு, ஒண்ணு பூசம் ஒண்ணு அனுசம் அப்படிங்கிற ஒரு தன்மை. இது ரெண்டுமே ஒரு பூர்வ புண்ணியம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துகிறதுன்னு வச்சுங்களேன். அப்ப தலைவர் அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும், ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மையும், ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவராக இருப்பார் என்பது இந்த நட்சத்திர வழியாக ஒரு இவங்களோட நிலைப்பாடு தெரிகிறதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இது இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய, இப்போ வந்து போர் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. ஏன் இந்த காலகட்டத்தில் இது நடக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இப்ப இந்தியாவோட ஜாதகப்படி பார்க்கும்போது இப்ப நடக்கக்கூடிய தசாகாலம் சந்திர மகாதசையில் சூரிய புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நம்ம மதிப்புக்குரிய பிரதமரோட ஜாதகத்தை நரேந்திர மோடி அவர்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது அவருக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் திசை நடக்குது. செவ்வாய் திசையில் வந்து சனி புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். செவ்வாய் திசை சனி புத்தி அப்படிங்கிற தன்மை. இந்த செவ்வாங்கிறது யாரு அப்படின்னா படைக்கு தளபதியே அவர் தான், படைக்கு தளபதி. இப்ப இந்தியாவோட ஜாதகத்தை நான் ஃபுல்லா சொல்லிடுறேன். அடுத்தது அவர் தலைவரோட ஜாதகத்தை சொல்லிடுறேன். அதாவது தலைவர்னா நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களோட ஜாதகத்தை சொல்றேன். அப்ப இந்தியாவோட லக்கணம் வந்து பார்க்கும்போது ரிஷப லக்கணம், லக்கணத்திலே ராகு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய், மூணாம் இடத்துல 5 கிரகங்கள் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, 5 கிரகங்கள் இருக்குது. ஆறாம் இடத்துல வந்து கிரகம் குரு பகவான் இருக்காரு. ஏழாம் இடத்துல கேது இருக்கார். இந்த மற்ற கட்டத்துல எதுவுமே கிரகம் இல்லை. 7 8ல கிரகம் இல்லை, 9ல கிரகம் இல்லை, 10ல கிரகம் இல்லை, 12ல கூட கிரகம் இல்லை, எந்த ஒரு 5ல கூட கிரகம் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கட்டங்கள் காலியான கட்டங்களாவே இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனா பாரத பிரதமரோட ஜாதகத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மோடி அவர்கள் ஜாதகம் விருட்சக லக்கினம் விருட்சக ராசி, அதாவது ராசியும் லக்கணமும் ஒரே மாதிரி இருந்தால் ஒரே மாதிரி மனிதர்களாக ஜொலிப்பார்கள், ஒரே மாதிரி தன்மையுடையவர்களாக, ஒரே பேச்சு, ஒரே செயல், ஒரே திட்டம் அப்படிங்கிற ஒரு தன்மையை அதுல இருந்து மாற மாட்டாங்க என்பது எல்லா சந்தேகம் இல்லைங்க. அப்ப நரேந்திர மோடி அவர்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட ஜாதகம் போது விருட்சக லக்கினம், லக்கணத்திலே செவ்வாய் ஆட்சிங்க, பாக்கியாதிபதி லக்கணத்திலேங்க சந்திரன், சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பெற்று சந்திர மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடியது. இப்ப அவருக்கு நடக்கக்கூடிய தசையும் பார்க்கும்போது லக்னாதிபதியோட திசை, அதாவது 1க்கும் 6க்குடைய திசை, 1ஆம் இடம் இவரை குறிக்கும், 6ஆம் இடம் எதிரியை குறிக்கும். அப்ப இவருக்கும் எதிரிக்கும் உண்டான ஒரு தசா காலங்கள் நடக்கும்போது எதிரியோட இவர் போராடிதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது. எதிரினா யார் அப்படின்னா, இவரு நம்ம பாரத பிரதமர் நம்ம நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டார். அப்ப அவருக்கு யாரு எதுனா நாட்டுக்கு எதிரியா இருக்கிறவங்க அவங்க எதிரி அப்படிங்கிற தன்மை. நம் இந்தியாவுக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்காங்களோ அவங்களுக்கு எதிர்விதமான ஒரு அவங்களை வந்து முறியடிக்கக்கூடிய நபராக இவர் இருப்பார். ஏன்னா இவர் லக்கணத்திலே ஆட்சி, 6ஆம் இடத்து எதிரின்னு சொல்லக்கூடிய எதிரி இவர்கிட்ட வந்து சரண் அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா 6ஆம் அதி இவர் போய் 6ஆம் இடத்துல இருந்தா எதிரிகிட்ட போய் இவர் சரண்டர் அடையணும். ஆனா 6ஆம் இடத்து அதிபதியை எதிரியா வரக்கூடியவன் வந்து லக்கணத்திலே வந்து ஆட்சி பெற்றுட்டான் அப்படின்னா எதிரி வந்து இவங்ககிட்ட வந்து சரண்டர் அடைஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இவரோட ஜாதகப்படி காட்டுது. ஏன்னா இவரோட தசா காலங்கள் இப்ப அந்த தசா நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப இப்ப என்ன தசைன்னா அவருக்கு செவ்வாய் திசையில சனி புத்தி. சனிங்கிறது யார் அப்படின்னா மக்களுக்கு காரகன். மக்களுக்கு இந்த காலகட்டத்துல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு வந்து முன்னாடி நின்று அதுக்கு உண்டான பிரதிபலிப்பை கொடுக்கக்கூடியவராக இவர் செவ்வாய் இருப்பார். ஏன்னா செவ்வாய் படைக்கு தளபதி அப்படிங்கும்போது இவர் தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பை ஏற்று அதுக்கு உண்டான நிலைப்பாட்டை அனைவருக்கும் உணர்த்தக்கூடியவர்களாக இருப்பார்னு வச்சுங்களேன். அப்ப இவரோட ஜாதகமும் இந்தியாவோட ஜாதகம் பார்க்கணும். இந்தியாவுல கேந்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. அதாவது கேந்திரஸ்தானம் தான் ஒரு ஜாதகத்துக்கு பலமுடையது. அப்ப இந்தியாவோட ஜாதகத்துல பார்க்கும்போது லக்கணத்துல மட்டும்தாங்க ராகு இருக்கார், மீதி 7ஆம் இடத்துல கேது இருக்கார், மீதி 4ஆம் இட கேந்திரங்கிற சொல்லக்கூடிய இடத்துல ஒரு கிரகமும் இல்லை. அதே மாதிரி 10ஆம் இட கேந்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. இப்ப 4, 10 வந்து கிரகம் இருந்தே ஆகணுங்க. இப்ப 10ஆம் இடத்துல ஒரு கிரகமாச்சு இருந்தாதான் அந்த வந்து ஜொலிக்க முடியும், அதாவது ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப இந்தியாவோட சுதந்திரமான ஜாதகத்துல 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இல்லை அப்படிங்கிற தன்மை காட்டுது. 10ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். அப்ப அந்த கிரகம் இல்லை. அப்ப அந்த கிரகத்தை பிரதிபலிக்கும் நபர்கள் யாராம இருப்பா? அந்த நாட்டுக்கு தலைமை தேர்ந்து பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா இந்த இப்ப நரேந்திர மோடி அவர்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது விருச்சிக லக்கினம், லக்கினத்துக்கு 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பலம் பொருந்திய கிரகமாக அவருக்கு வந்து குரு பகவான் இருக்கிறார். அதாவது குரு பகவானா ஒரு சுப கிரகம், சுபத்தன்மை உள்ளக்கூடிய, ஆலோசனை செய்யக்கூடிய, ஒரு நல்ல நிலையை போதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்னு வச்சுக்கோங்க. இப்ப குரு இருக்கிறார். அப்ப ஆன்மீக வழிபடி இவரோட செயல்பாடுகள் மிக சிறப்பாக முறையில் இருக்கும் என்பது எல்லாரும் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு அப்படிங்கும்போது குருஸ்தானத்தில் இருக்கும்போது மற்றவர்களை மதிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார் இவர் அப்படிங்கிறது எல்லாரும் சந்தேகம் இல்லை. அடுத்தது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா 2 கிரகங்கள் சனியும் சுக்கிரனும். சனி 10ல கர்மகாரன் 10ல இருக்கும்போது இப்ப சுதந்திரம் அடைஞ்ச ஜாதகத்துக்கு பார்த்தா 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இல்லை, 10ஆம் அதிபதி சனி. ஆனா இவரோட ஜாதகத்துல அந்த சனி பகவான் பாருங்க 10ல இருக்காரு. யாரோட சேர்க்கப்பட்டு? நண்பனாக சுக்கிரனோட சேர்க்கப்பட்டு தான் இருக்குது. அப்ப 10ல கர்மக்காரனே இருக்கும்போது அந்த கர்மாவின் பலனை 100% செய்யக்கூடிய ஒரு மனிதராக இவர் வந்து இருப்பார் என்பது எல்லாரும் சந்தேகம் இல்லை. அப்ப நரேந்திர மோடி அவர்கள் ஜாதகத்தில் கேந்திர ஸ்தானங்கள் வந்து பலம் பெற்று இருக்குது. நம்ம இந்தியாவோட சுதந்திர ஜாதகத்தில் கேந்திர ஸ்தானங்கள் பலவீனமாக இருக்குது. அது இவர் ஜாதகத்தில் பலம் பொருந்தி இருக்கிறதுனால இவர் இந்த நாட்டுக்காக ஒரு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு தன்மையாக மனிதராக இருப்பார் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த இந்த ஜாதகம் நமக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது. இந்திய ஜாதகத்துக்கு, இந்தியாவுக்கு ஜாதகத்துக்கு இவரோட ஜாதகம் ஒத்துழைப்பு கொடுக்குது என்பது ஒரு நமக்கு வந்து இப்ப கண்குள்ள பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த நிகழ்வெல்லாம் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் வச்சுங்களேன். இப்ப இவரோட ஜாதகப்படி இப்ப இவருக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் திசையில சனி புத்தி, சனி செவ்வாய் வந்து லக்கணத்திலே வந்து சனி பகவான் வந்து 10ல கர்மஸ்தானத்துல இருக்காரு. அது 6 சிம்ம வீடு, சூரியனோட வீடு, அரசு வீடு, அரசாங்க வீடு. அப்ப அரசாங்கத்துக்கு உண்டான ஒரு தன்மையை வேலைப்பாட்டை இவர் வந்து முழுமையாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதராக இருக்கிறார் என்பது எல்லாரும் சந்தேகம் இல்லை. அப்ப இவரோட ஒரு செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் நம்ம சமீபத்திலாம் பார்த்துட்டு இருக்கிறோம். எந்த ஒரு செயல்பாடும் மக்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதலையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார். அந்த மாற்றம்னா ஒரு சிறிய மாற்றம்னா இல்ல, பெரிய மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கார். அப்ப இந்த போருங்கிற சண்டைங்கிற காலகட்டம் வரும்போது பார்க்கும்போது இப்ப நடக்கக்கூடிய தசா காலங்களும் இவருக்கு சாதகமான ஒரு தசா காலங்களும் இருக்குது. இந்தியாவுக்கும் ஒரு சாதகமான, ஏன்னா இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா சந்திர திசை நடக்குதுங்க. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் தான் வாங்கியிருக்காரு, அது கர்மகாரனோட நட்சத்திரம் வாங்கியிருக்கார். 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு தன்மை, பலம் பொருந்தி தன்னோட முயற்சிக்கு வெற்றி கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்கள் இருக்குது. சூரியன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, அதாவது சனி இருக்கார். இந்த கிரகங்கள்லாம் 5 கிரகங்களும் அந்த இடத்துல இருக்கும்போது அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கும்போது முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அஷ்டமாதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த எதிரிக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பது இந்தியாவோட ஜாதகப்படி தெரிகிறது. இவரோட ஜாதகப்படி, நரேந்திர மோடி அவர்கள் ஜாதகப்படி இவருக்கு செவ்வாய் திசைங்கனால செவ்வாய்க்கு வேகம் அதிகம், அதாவது வேகம் அதிகம், செயல்பாடு அதிகமா இருக்கும், எல்லாமே வேகமா செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தன்மையை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த சண்டைங்கிறது அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை, அதாவது இந்த சண்டை தான் நம்ம இந்தியாவோட ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது, இந்தியாவோட ஒரு பெருமையாக கருதப்படுகிறது. இவ்வளவு நாள் இருந்த ஒரு பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், இனிமே இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய தன்மையாக இருக்கும் என்பது. இப்ப நம்ம எல்லா பிரச்சனையெல்லாம் இருக்குது இல்ல, காஷ்மீர்ல வந்து இந்த பிரச்சனை இருக்கிறது எல்லாமே ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு தன்மை, இன்னுமே ஒரு சீர்படுத்தக்கூடிய ஒரு சட்டமே அமலுக்கு வரப்போகுது. அதாவது இந்தியாவில் வந்து இந்தியர்களோட ஒரு தன்மை என்னங்கிறதே வந்து இன்னுமே மோடி அவர்கள் வந்து அதை நிரூபிச்சு அதுக்கு ஒரு சட்டமாக நிகழ்த்தக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கு. போருக்கு அப்புறம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஒழுங்குமுறையும் ஏற்படுத்தி எல்லாமே ஒரு சமநிலையில் இருக்கணும் என்பதை அங்கீகரிக்கக்கூடிய தன்மையாக இவங்கவங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை அமலுக்கு கொண்டாட போறாரு. அந்த சட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நன்மை அளிக்கக்கூடிய சட்டமா இருக்கும். பொதுவா நன்மைனா நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களுக்கு எல்லாமே ஒரு பெருமை சேர்த்தக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கும். இது உலகம் அரங்கில் இது வந்து இதை பார்த்து மற்றவர்களும் ஒரு பெருமையாக பேசக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பது இந்த செவ்வாயோட தசையில் இப்ப நடக்கக்கூடிய சனி புத்திங்கிறது மக்களுக்கு உண்டான ஒரு தசா காலங்கள், மக்களுக்கு நன்மை நிறுத்தக்கூடிய ஒரு தசா காலங்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஐயாவோட இந்த ஒரு பிரதமர் நரேந்திர மோடி அவர் ஒரு செயல்பாடுகள் அனைவருக்கும் ஒரு வியப்பு வண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இவங்களோட ஒரு தன்மையும் இந்த நம்ம நாட்டில் இருக்கிற இராணுவத்தோட ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை பார்க்கும்போது அவங்களோட ஒரு அதாவது இந்த அளவுக்கு நம்ம நாட்டுல ஒரு வீரர்கள் இருக்கிறாங்க, ஒரு செயல்படக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க, செயல்படக்கூடிய ஒரு பெண்மணிகள் இருக்காங்க. இப்ப இராணுவத்துல வந்து ஒரு பெண்மணிகளா எந்த அளவுக்கு ஒரு அவங்களோட செயல்பாடுகள் இருக்குது என்பதை, ஏன்னா இப்ப இந்தியாவோட ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சந்திர திசைங்கிறது பெண்ணுக்குரிய திசை தான். பெண்களோட ஆதிக்கம் வந்து பிரதிபலிக்கும் வண்ணமாக இருக்கும். இராணுவத்தில் பெண்களோட ஆதிக்கம் பிரதிபலிக்கும் வண்ணமாக இருக்கும். அது வந்து அவங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கு. ஏன்னா ரிஷபம் என்பதே பெண் தத்துவ வீடு, சிறத்தன்மை. அங்கதான் சந்திரன் உச்சம் பெறுகிறார். அப்புறம் சந்திர மகாதிசையும் நடக்குது, அது சூரிய புத்தி. அப்ப பெண்கள் எல்லாம் ஒரு ஆண்களுக்கு நிகராக ஒரு சண்டை போட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையும் அவங்களோட யுத்தியும் அவங்களோட திறமையும் வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் நிறுவனமாகக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுங்க. அப்ப இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு போர் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எவ்வளவு நாள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த மே மாசம் கடைசி வரைக்கும் தான் இந்த நிகழ்வு இருக்குங்க. அந்த அளவுக்கு நான் போறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதுக்குள்ளேயே ஒரு சுகமான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கும் இந்த நம்மளை எதுக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுத்து இனிமே நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு சண்டைக்கு வராத அளவுக்கு அவங்களோட பிரச்சனை ஒரு தீரும் வண்ணமாக இருக்கும் என்பது இந்த போர் ஒரு அதுக்கு வந்து ஒரு அனைவருக்கும் ஒரு பதிலடி கொடுக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம் இருக்காது. அதற்குண்டான ஒரு தன்மையை இந்த காலகட்டங்கள் இந்த கிரக சஞ்சாரங்களும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த இவரோட நரேந்திர மோடி அவர்கள் ஜாதகத்தில் செவ்வாயும் நம்ம இந்தியாவோட ஜாதகத்தில் சந்திரனும் சேர்ந்து நடக்கிறதுனால ஒரு சந்திர மங்கள யோகம் என்று இது சொல்லக்கூடிய ஒரு தன்மை ஒரு மங்கள யோகத்தை தான் கொடுக்குது. அந்த மங்கள யோகம் அனைவருக்கும் நன்மையை அளிக்கும் என்பது ஒரு நிறுவனத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மே மாச இறுதிக்குள் அது நிகழும் என்பது எல்லாளவும் சந்தேகம் இருக்காது. இது வந்து கிரகங்களும் அந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்குது. ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய ஒரு சூரிய புத்தியும் நமக்கு வந்து இந்த மே மாசம் கடைசி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி இந்த பிரதமரோட ஜாதகப்படியும் சனி புத்தியும் மே மாசம் 29 வரைக்கும் இருக்குதுங்க. அந்த புத்தி வரைக்கும் இந்த சண்டைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும், அதுக்கு உண்டான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கும் நல்ல ஒரு மாற்றத்துக்கும் வரக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களையும் உங்களோட லைக்கையும் மறக்காம பதிவிடுங்க நண்பர்களே. நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்காக இந்த வீடியோ பதிவிடுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூரும் சந்திரன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.